இந்த ஒக்கியம் மடுவு ப்ராஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு சைடு இருக்குது, அப்ஸ்ட்ரீம் டவுன் ஸ்ட்ரீம் இருக்குது. நம்ம அந்த காரப்பாக்கம் பிரிட்ஜு கீழே வந்து பார்த்திங்கன்னா தங்கவேல் காலேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த ஒக்கியம் மடுவுன்றது. இந்த ஒக்கியம் மடுவுக்கு வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துலேருந்து வர எல்லா தண்ணியுமே இது வழியாக தான் வந்து பீக்கலானாக்கு வெளியில் போகுது. நம்ம இந்த மழைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் அந்த காரப்பாக்கம் பிரிட்ஜிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி ரோட்டில் ஏறிச்சு. இப்போ நம்ம தங்கவேல் காலேஜ் சைட்லேருந்து இது வரைக்கும் அங்கே வந்து ஆல்ரெடி ஒரு தொண்ணூறு மீட்டர் அகலம் இருந்துச்சு. அதை வந்து நூற்றி இருபது மீட்டர் அகலப்படுத்தியிருக்கோம் கால்வாயை. அதுக்கப்புறம் பிரிட்ஜுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கால்வாய் போகுது. அந்த ரெண்டு கிலோமீட்டர் கால்வாயில் ஒரு அறுநூறு மீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐலாண்டு மாதிரி மண்ணே ஃபார்ம் ஆயிருந்துச்சு அந்த கால்வாயில். நூற்றம்பது மீட்டரில் வந்து ஒரு அறுபது மீட்டர் மட்டும் தான் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இந்த ப்ராஜெக்ட்லாம் அந்த ஃபுல்லாக நூற்றம்பது மீட்டருமே ஃபுல்லாக வந்து நம்ம தூர்வாரி ட்ரெட்ஜிங்கிற மிஷினை வச்சு ஃபுல்லாக தூர்வாரி எடுத்துட்டோம். அது இல்லாமல் இந்த ரெசிடென்ஷியல் பில்டிங் இருக்கிற சைடில் கரையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரீட்டைனிங் வால் வந்து ஃபுல்லாக போட்டிருக்கோம். இந்த ரீட்டைனிங் வால் போடுற வாசி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி தண்ணி வந்து ரெசிடென்ஷியல் பில்டிங் சைடு ஃபுல்லாகவே போச்சு. ஆனால் இப்போ நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணுற வாசி இந்த மழைக்கு வந்து கண்டிப்பாக அந்த தண்ணியெல்லாம் உள்ளே போகாது. இந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வந்து டெப்டி சிஎம் வந்து ஒரு நாலஞ்சு டைம் வந்து ஃபுல்லாக பார்த்து எவ்வளோ ஸ்பீடாக அந்த மழைக்கு முன்னாடி எவ்வளோ வேலையை சீக்கிரமாக முடிக்க முடியுமோ முடிக்க சொல்லியிருக்காரு. நம்ம இந்த பக்கம் காரப்பாக்கம் பிரிட்ஜு கீழே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கேசிஜி காலேஜுக்கு ஆப்போசிட்டில் ஃபுல்லாக வந்து ஐலாண்டு மாதிரி ஒரு ஆறுநூறு மீட்டருக்கு மொத்தம் நூற்றம்பது மீட்டர் அகலனா ஒரு அறுபது மீட்டர் மட்டும் தான் தண்ணி போயிட்டு இருந்துச்சு லாஸ்ட் மழைக்கெல்லாம். இப்போ நம்ம வந்து நூற்றி நாற்பது மீட்டர் வரைக்கும் ஃபுல்லாகவே தூர்வாரி இந்த சைடில் ஃபுல்லாக எடுத்துட்டோம். அது இல்லாமல் இந்த சைடில் தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி இந்த பக்கம் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக தடுப்பு சுவர் வந்து ஃபுல்லாகவே கட்டிகிட்டு இருக்கோம். இது இல்லாமல் அதே மாதிரி கண்ணகி நகர் சார் ரெசிடென்ட் சைட் சைட்லேயும் அங்கே வந்து தடுப்பு சுவர் கட்டிகிட்டு இருக்கோம். நம்ம அடுத்து இந்த ஒக்கி மடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே அந்த Kannagi Nagar housing board side இருக்கும். இந்த சைடு தான் நம்ம வந்து அந்த ஐநூறு மீட்டர் வந்து வால் ப்ரொப்போஸ் பண்ணுறோம். இந்த பக்கம் இங்கே கீழே இந்த பில்டிங் இருக்க இடம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷம் மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ஒன்றரை அடி தண்ணி வந்து இதுலேருந்து ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியில் போச்சு. நம்ம இதில் வந்து இப்போ இந்த சைடு ஃபுல்லாக அந்த வால் கட்டியிருக்கோம். அது இல்லாமல் இங்கே ஃபுல்லாக கரை இந்த டைம் போட்டிருக்கோம். இந்த வருஷம் மழை வரும்போது இந்த தண்ணி ஃபுல்லாக இந்த சைடில் உள்ள எதுவுமே போகாது. இந்த இடத்தையுமே வந்து டெப்டி சிஎம் இது வரைக்குமே வந்து ஒரு மூணு டைம் வந்து பார்த்து லாஸ்ட்டு ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி பெஞ்ச மழைக்கெலாம் வந்து அவரே வந்து மழையிலே தீபாவளிக்கெலாம் கூட இங்கே வந்து ஃபுல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு சீக்கிரமாக போயிருக்குது.
Okkiyam Thoraipakkam ஏரிக்கரை சாலையில் வந்து கிட்டத்தட்ட அள்ளி தாம்பரம் வந்து அடைச்சிருந்தது. இந்த வாட்டி எல்லாம் பள்ளிக்கரணை, மேடவாக்கம், நாராயணபுரம் எல்லா தண்ணியும் இந்த ஏரி மடுவுக்கு தான் வரணும். இப்போ சுத்தமாக வச்சுருக்காங்க.